Hi, this is a Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவசியமானது. அப்படிங்கிறதுனால நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு உடனுக்குடன் வந்து நம்ம போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து மொபைலில் லிங்க் வந்து வரும். அதனால் வந்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம டாபிக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு சட்டம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான சட்டம் வந்து தெரிய வரும். அது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இல்லைன்னா வந்து அந்த சட்டம் சரியான ஒரு வடிவில் உங்களுக்கு கிடைக்காது. சட்டமோ இல்லை நீதிமன்ற வழக்கு சட்டமோ இல்லை ப்ரொசீஜரோ இல்லை ஒரு கவர்மெண்ட் ஆர்டர்ஸோ எதுனாலும் நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம் மக்களுக்கு தெரிய வேண்டும் அப்படிங்கிறதுனால. அதனால் ஃபுல் வீடியோவை வந்து பாருங்கள் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா எவிடன்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து CCTV வீடியோ வந்து நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்தில் ஆதாரமாக வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா அப்படிங்கிறது வந்து இருக்குது. அந்த சிசிடிவிங்கிறது இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி. இது வந்து எலக்ட்ரானிக்கல் கம்யூனிகேஷன்ஸ் சம்பந்தமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் வந்து நீதிமன்றத்தில் ஒரு ஆதாரமாக தாக்கல் பண்ண முடியுமா? இந்த CCTV கேமராவில் வந்து கேப்சர் ஆகிற க்ரைம் சீன்சஸ் வந்து இருக்குது. ஒரு மர்டரோ இல்லை வந்து ஒரு பெரிய குத்து வெட்டு குத்து சண்டையோ இல்லை வந்து ஒரு அடிதடியோ வந்து கேப்சர் ஆனால் வந்து அதை வந்து காவல்துறை வந்து அதை ஒரு எவிடன்ஸாக வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த CCTV அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு எவிடன்ஸாக வந்து இப்போது இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து நீதிமன்றம் வந்து CCTV வீடியோ வந்து எவிடன்ஸாக எடுத்துக்கொள்ளப்படும். அதுக்கு சில ப்ரொசீஜர்ஸ் வந்து சட்டத்தில் இருக்குது, அதையே நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு முக்கியமான வழக்கு வந்து லேட்டஸ்ட்டாக வந்து எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் ஒரு மர்டர் கேஸு, அதாவது கொலை பண்ண கத்தி கிடைக்கல, அதுக்கு உண்டான கராபரேட் எவிடன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியலை. ஆனால் வந்து CCTV கேமராவை மட்டும் வைத்து அந்த மர்டரை வந்து இவர் தான் பண்ணார் அப்படின்னு ஒரு கன்விக்ஷன் கொடுத்த ஒரு கேஸே வந்து இருக்குது. அது ரொம்ப முக்கியமான பெரிய கேஸாக வந்து கருதப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதாவது ஒருத்தர் வந்து கொலை பண்ணாரு அப்படிங்கிறதுக்கு, கொலை பண்ணுறதுக்கு ஐ விட்னஸ் வேணும். அடுத்தது வந்து அந்த கொலை பண்ணக்கூடிய ஆயுதங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கணும் கோர்ட்டில். அந்த ஆயுதம் வந்து அவருடைய கைரேகை இருக்கணும். இதெல்லாம் வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக எவிடன்ஸாக வந்து கருதப்படுகிறது. ஐ விட்னஸ் இருக்கணும். ஆனால் வந்து இந்த எதுவுமே இல்லாமல் ஒரு மர்டர் கேஸில் சிசிடிவி கேமராவை மட்டும் வைத்தே வந்து அவர் மர்டர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து கன்க்ளூட் பண்ணி நீதிமன்றம் அவரை வந்து கன்விக்ட் பண்ணி சென்டென்ஸ் பண்ணி அவரை வந்து ஜெயிலில் போட்டாங்க அப்படின்னு தெரிவித்துக் கொள்கிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து நம்ம ப்ரொசீஜருக்கு வந்துடலாம். சிசிடிவி வீடியோவை நீதிமன்றத்தில் ஆதாரமாக ப்ரொடியூஸ் பண்ணணும்னா என்னென்ன சட்டங்கள் மூலியமாக எப்படி வந்து ப்ரொசீஜராக வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. நீதிமன்ற வழக்குகளில் பார்த்தீங்கன்னா சாட்சியாக வீடியோ ஆதாரங்களை பயன்படுத்தலாமா என்ற கேள்வி வந்து அனைவருக்கும் வந்து எழுகிறது. அந்த கேள்விக்கு பதில் வந்து என்னென்னா, முடியும். வீடியோ ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சாட்சியாக தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறது தான். வழக்குகளில் வந்து தவிர்க்க முடியாத முக்கியமான ஆதாரமாக இருப்பதால் வந்து சிசிடிவி வீடியோ வந்து காட்சிகளை நீதிமன்றம் வந்து ஆதாரமாக ஏற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறதும், சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக ஏற்றுக்கொள்வதற்கு உண்டான சட்டம் பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சிய சட்டம், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 1872 மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம் 1973, அதாவது CrPC criminal procedure code 1973 ஆகியவற்றால் வந்து இந்த இது வந்து நிர்வகிக்கப்படுகிறது. இதில் வந்து என்ன செக்ஷனில் வரும் பார்த்தீங்கன்னா இந்திய சாட்சிய சட்டம், அதாவது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் பிரிவு 65B, குறிப்பாக வந்து சிசிடிவி காட்சிகளை உட்பட மின்னணு ஆதாரங்களுடன் தொடர்புடைய இந்த 65B section மூலமாக தான் வந்து நிர்வகிக்கப்படுகிறது. இந்த பிரிவின்படி பார்த்தீங்கன்னா 65B படி சிசிடிவி காட்சிகள் போன்ற மின்னணு பதிவில் உள்ள எந்த தகவலும் ஆவணமாக கருதப்பட்டு நாம் அடுத்து சொல்ல போகிற நிபந்தனைகளை பூர்த்தி செய்தால் வந்து அந்த ஆதாரங்களை நீதிமன்றம் வந்து எடுத்து கொள்ளும், அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிடும் ஒரு எவிடன்ஸா அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசலில் கூடுதல் ஆதாரம் இல்லாமல் எந்த ஒரு நடவடிக்கையிலும் ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிசிடிவி காட்சிகள் வந்து அசல் சாதனத்தில் இருந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிறது ஒன்று. அசல்னா வந்து அது வந்து காப்பியாக இருக்கக்கூடாது, அது வந்து கேப்சர் பண்ண வீடியோவாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறது. அல்லது அசல் சாதனம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிற பட வேண்டும் அப்படிங்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, சிசிடிவி காட்சிகளுடன் இந்திய சாட்சிய சட்டம், அதாவது Indian evidence act section 65B சப் கிளாஸ் 4ல் வந்து படி கீழ் தேவைப்படும் சான்றிதழ்களுடன், அதாவது அதனுடைய சான்றிதழ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். இந்த சிசிடிவி கேமரா சம்பந்தமான சான்றிதழ், சிசிடிவி காட்சிகளை கொண்ட மின்னணு பதிவை அடையாளம் கண்டு அது தயாரிக்கப்பட்ட விதத்தை விவரிக்க வேண்டும். அந்த சான்றிதழ் வந்து அது தயாரிக்கப்பட்ட விதத்தை வந்து அந்த சான்றிதழ் மூலமாக வந்து கொண்டு வந்து அந்த சான்றிதழுடன் வந்து சிசிடிவியோட ஃபுட்டேஜை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும் கோர்ட்டில். சான்றிதழில் மின்னணு பதிவை பராமரித்த நபர், யாருடைய பராமரிப்பில் இந்த மின்னணு இருந்தது அப்படிங்கிறதும், அல்லது சம்பந்தப்பட்ட நேரத்தில் சாதனத்தின் காவலில் அல்லது கட்டுப்பாட்டை வைத்திருந்த நபரின் கையொப்பமிட்டு சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதாவது சிசிடிவி கேமரா ஒருத்தர் வீட்டில் இருக்குன்னா, அவர் வீட்டில் இருந்து அந்த ஃபுட்டேஜ் இருக்காங்கன்னா, அவரை வந்து அவருடைய ஒரு அஃபிடவிட் சான்றிதழ் வந்து அந்த ஃபுட்டேஜோட சேர்த்து வந்து சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து இந்த செக்ஷன் வந்து 65 வந்து சொல்லுது. சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக வழங்கும் நபர் மேற்கண்ட நிபந்தனைகளுக்கு, நாம் கூறிய நிபந்தனைகளுக்கு இணங்க வேண்டியது அவசியம். அந்த சான்றிதழோடு சேர்த்து அந்த மின்னணு, அதாவது ஏதாவது சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அது வேலிடாக வந்து நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறதும், மற்றும் அதை வந்து வழக்கறிஞர்கள் வந்து எதிரான வழக்கறிஞர்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்க வாய்ப்பு இருக்குதுன்னும், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து அனலைஸ் பண்ணணும்னு சொல்லி எதிரான வழக்கறிஞர், அதுக்கு எதிரான வழக்கறிஞர் அதை வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டுக்கு வந்து அனுப்புவதற்கும் அவர் கோரலாம் அப்படிங்கிறதும் வந்து இருக்கிறது. வாதத்தின் மூலமாக இதை வந்து அதை எதிர்ப்பவர்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் போல அதை செய்வார்கள். சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்ட சாட்சியங்களை ஏற்றுக்கொள்வது இறுதியில் நீதிபதியின் விருப்பத்திற்கு உட்பட்டு என்பது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன் இதை வந்து முன்னாடி சொன்னோம் அப்படின்னா, அந்த நீதிபதிகளை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுவாங்க எதிர் வழக்கினர். அதாவது இது வந்து ஒரு பொய்யான சிசிடிவி ஃபுட்டேஜு, இதை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் இந்த ஃபுட்டேஜை வந்து ஃபாரன்சிக் அனுப்பி இதோடைய ஸ்திரத்தன்மையை வந்து நிரூபிக்க வேண்டும் அப்படிங்கும்போது அது நீதிபதி வந்து அதை உத்தரவிடுவார்கள் அப்படிங்கிறதும், சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக ஏற்றுக்கொள்வதற்கு முன் அதன் பொருத்தம், நம்பகத்தன்மை மற்றும் நேர்மை ஆகியவற்றை நீதிபதி பரிசீலிப்பார் அப்படிங்கிறதும், கூடுதலாக வந்து நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக ஏற்றுக்கொள்வதை பாதிக்கலாம் அப்படிங்கிறதும், ஏனெனில் வெவ்வேறு நீதிமன்றங்கள் அவற்றின் சொந்த நடைமுறைகள் மற்றும் ஆதார விதிகளை பின்பற்றுகிறது என்றும், அது நீதிபதிகளுடைய முடிவின் கடைசியாக வந்து சென்றுவிடும் என்றும், வழக்கறிஞர்களின் வாதத்தையும் அதை ஏற்றுக்கொண்டு நீதிபதிகள் வந்து அந்த சிசிடிவி கேமராவை வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த ஸ்திரத்தன்மை, நம்பிக்கைத்தன்மையை வந்து ஆராயப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதனால் நம்ம எப்போவுமே வந்து சொன்ன மாதிரி வந்து சிசிடிவி கேமரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு கருவியாகவும், கிரிமினல் கேஸுக்கு ரொம்பவும் மிகவும் பயன்படக்கூடியதாகவும், ஒரு சப்போர்ட்டிவ் எவிடன்ஸு அப்படிங்கிற மட்டும் இல்லாமல் அது ஒரு பிரைமரி எவிடன்ஸாகவும் வந்து வந்து கொண்டு இருக்கிறது இந்த காலகட்டத்தில் அப்படிங்கிறதும், ஒவ்வொரு வீட்டிலும் சிசிடிவி பொருத்தப்பட்டால் வந்து அது மிகவும் வந்து அரசாங்கத்திற்கும் நீதித்துறைக்கும் காவல்துறைக்கும் வந்து மிக்க ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். எந்த தகாத பிரச்சனைகளும் நடக்க எந்த இடத்திலும் வாய்ப்பு இல்லை. அப்படியே நடந்தாலும் வந்து அந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து வந்து அந்த பிரச்சனையை நீதிமன்றத்தில் காவல்துறையினர் வந்து அந்த தவறை வந்து சுட்டிக்காட்டி அதை நிரூபிக்க மிகவும் வாய்ப்பு இருக்கிறது சிசிடிவி மூலமாக அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் சிசிடிவியோட ப்ரொசீஜர், எப்படி ப்ரொடியூஸ் பண்ணணும், எந்த சட்டம் வந்து வந்து நடைமுறையில் இருக்கிறது சிசிடிவிக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னு நினச்சோம். அதை வந்து நம்ம இதில் சொல்லியிருக்கோம். நம்மளுடைய சேனல் Value Update சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவதற்கு ஃபுல் வீடியோ பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோ எல்லாத்தையும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சட்டம் நல்லா தெரிய வரும். மிக்க நன்றி, வணக்கம்.